இந்த பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களுடைய நியமனம் அரசியலாக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவெளியில் எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக கல்வியாளர்கள் என்ன விதமான கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத கூட கேட்கலாம். கல்வியாளர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி நம்மிடையே இணைந்திருக்கிறார். தொலைபேசி வாயிலாக அவரிடம் பேசலாம். திரு ஜெயபிரகாஷ் காந்தி, வணக்கம். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள் நியமனத்துல அவங்களுடைய எந்தெந்த கேடர்ஸ் எல்லாம் அவங்க முன்னாடி வச்சு அதை அவங்களுடைய நியமனம் செய்யப்படுகிறது, இதுல அரசியல் ஆக்குவதற்கோ இல்லை வேறு ஏதாவது இதை பற்றி விமர்சனத்திற்கு உள்ளாக்குறதுக்கோ நியாயம் இருக்கிறதா?
இது வந்து ஒரு விதத்துல வரவேற்கத்தக்கது தான். பட் ஒரு தமிழன், ஒரு தமிழ்நாடுலேருந்து வந்திருந்தா இன்னும் மிகவும் சந்தோஷப்பட்டிருப்போம். ஏன்னா நாங்கள் வந்து கல்வியாளர்கள் நாங்கள் பார்க்கும்போது we don't discriminate Tamil Nadu, Karnataka அந்த மாதிரிலாம் டிஸ்கிரிமினேட் நாங்கள் பண்ணுறது கிடையாது. ஒரு நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், நல்ல படித்த மனிதர் வந்து வைஸ் சான்சலராக வரணும், இன் யூனிவர்சிட்டியை டெவலப் பண்ணணும். அது இந்தியனாக இருந்தால் போதும் அப்படி தான் நாங்கள் எதிர்பார்ப்போம். பட் தமிழா தமிழ்நாட்டிலேருந்து எடுத்திருந்தா சந்தோஷமாக மிகவும் சந்தோஷப்பட்டிருப்போம். அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருடைய ப்ரொஃபைல் வந்து நாங்கள் வந்து நேற்று பார்க்கும்போது இது வரைக்கும் ஒரு நூற்றி இருபது பேப்பர்ஸ் சப்மிட் பண்ணியிருக்காரு. அவருடைய ப்ரொஃபைல் பார்க்கும்போது மெட்டீரியல் சயின்ஸ்லையும் சயின்ஸ்லையும் இன்ஜினியரிங்லையும் டெவலப்மெண்ட் நிறைய ரிசர்ச் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டிஸ்கிரிமினேஷன் பார்க்காம அவர் வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியை நல்ல விதமாக மேலே கொண்டு வந்திருந்தா நல்லா இருக்கும், நல்லா நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி என்ஐஆர்எஃப் ரேங்கிங்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டாப் டென்ல வந்திருக்கு. ஒரு முதல் ரெண்டு மூணு பொசிஷன்ல கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது வந்து நம்ம வந்து ஒரு ஃபியூச்சர்ல ஒரு நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எதிர்நோக்கி பார்க்கும்போது இதுல தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இது he was the best, அதனால தப்பு கிடையாது. கண்டிப்பா அவருடைய ப்ரொஃபைல் நம்ம வந்து பார்க்கும்போது he has done extremely good in the development of science and engineering education. இதுதான் ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஒரு ஐஐடியில ரூப்பர்ல இப்போ வந்து இப்போ வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஐஐடியில போய் அவர் டைரக்டா இருந்திருக்காரு ஒரு புது ஐஐடிக்கு. அதை வந்து டெவலப் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஐஐடிலேயே வந்து ஒரு சிறந்த புது ஐஐடியில ரூப்பர் நல்லா வந்திருக்கு. அதுக்கு இவருடைய ஒரு காரணம்.